ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஃப்ளவர் வச்சு நான் உங்களுக்கு ஒரு டிசைன் செஞ்சு காமிக்கிறேன். இப்போ இந்த மாதிரி இலை எடுத்துங்க. நீங்கள் எந்த செடியோட இலை வேணாலும் எடுத்துக்கலாம். நான் வந்து இது மூலிகை செடி, அதோட இலையை எடுத்துக்கிறேன். இது வந்து காது வலிக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து இலையெல்லாம் நான் ஒரு சைடாகவே கட்டிட்டு வரேன். பாருங்கள், இந்தமாரி ஒரு சைடாகவே கட்டிக்கிட்டே வாங்க. அடுத்தது வந்து அரும்பு எடுத்துங்க. அரும்பையும் அதேமாதிரி நம்ம ஒரு சைடாக கட்டணும். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துங்க. சின்னதாக வேணால் சின்னதாக கட்டிங்க, பெருசாக வேணால் நல்லா கொஞ்சம் நீட்டாக கட்டிங்க. நான் வந்து வீடியோவுக்காக கொஞ்சமாக கட்டுறேன். பாருங்கள், இப்போ அரும்பு இந்த மாதிரி கட்டணும். எல்லாமே ஒரு சைடு தான் கட்டணும். அப்போ தான் உங்களுக்கு அது கரெக்டாக வரும். பாருங்கள், கட்டியாச்சா? அடுத்தது இது கூட ஒரு ரோஸ் வச்சு கட்டணும். அதையும் கட்டிட்டு பாருங்கள், இந்த மாதிரி வச்சு கட்டணும். கட்டிட்டு அப்படியே ரோஸ்லேருந்து ஆர்டராக வச்சுக்கிட்டு வரணும். இப்போ ரோஸு, அரும்பு, இலை பாருங்கள், அப்படியே ரோஸ்லேருந்து ரோல் பண்ணிக்கிட்டே வரணும். ரோல் பண்ணிக்கிட்டே வந்திங்கன்னா ரோஸ் வருதா, அடுத்தது அரும்பு வரும் பாருங்கள், அடுத்தது இலை. அது பார்க்குறதுக்கே ஒரு அழகாக இருக்கும் பாருங்கள். இதேமாரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கு வச்சு விடுங்க, விரும்பி வச்சுப்பாங்க. பூ வைக்காத குழந்தைங்க கூட வச்சுப்பாங்க. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல்.